Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜயும் காவேரியும் கூடிய சீக்கிரமே ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம விஜயும் காவேரியும் ஃபோனில் பேசிக்கிறாங்க. எங்க போன வேலை முடிஞ்சிச்சாங்க அப்படின்னு சொல்லி காவேரி கேட்க, அதுவா காவேரி, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வெண்ணிலா அவங்க தாய் மாமாவை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இனி அவங்கள ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலா கிட்ட பேசி சமாதானம் செஞ்சு கையோட வெண்ணிலாவை அவங்க மாமா கூட அனுப்பி வைக்கிறது தான் மிச்ச வேலையே. நான் அவ்வளோதான், அவங்க மாமாவை கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு வரேன். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்துரும் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன நினச்சேன், நான் எதுவும் நினைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு வழியாக நம்ம விஜய் வந்து வெண்ணிலா அவங்க சொந்தக்காரவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா, அதனால் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சீக்கிரமாகவே இவர்கிட்ட நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்க நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி, நீ சந்தோஷப்படுவோம் தான் நினச்சேன், நீ நினச்ச காரியமெல்லாம் நடக்க போகுதில்ல, நீ உன் புருஷன் கூட சேர்ந்து ஒன்றா வாழ போகும் தருணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதுக்கு எங்க நம்ம காவேரி இருந்துட்டு, இதெல்லாம் நான் என்ன சந்தோஷப்படுறதுக்கு இருக்குது, அப்படியெல்லாம் நான் எதுவும் சந்தோஷப்படலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் தெரியும்டி, நீ பைத்தியம், மென்டல், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? வாய் வார்த்தையாக தான் இங்கே நீ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் உள்ளுக்குள்ளே உன் முகத்துலேயும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. நம்ம காவேரி பயங்கர சந்தோஷமாக, ஆமாம் என்னப்ப என் புருஷன் கூட சேர்ந்து வாழணுன்ட்டு எனக்கு ஆசை இருக்காதா என்ன, நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்ட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்போ தான் வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரவங்க கூட அனுப்பி வைப்பீங்க? அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா நான் ஒரு முக்கியமான, நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். அந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அப்படியே ஆகாயத்தில் பறப்பீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி, இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு காவேரி, இப்போவே நான் சந்தோஷப்படுவேன்ல, ப்ளீஸ் காவேரி, என்ன விஷயம்னு சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே பாருங்கள், அது மட்டும் நடக்கவே நடக்காது, நான் சொல்லவே மாட்டேன். ஃபஸ்ட்டு வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு அவள் போகட்டும், அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல தான் போகிறேன். ஆனால் லேட் மட்டும் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக நீங்கள் வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வரணும். ரொம்ப நாள் நமக்கு டைம் இல்லைங்க, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி, அன்றைக்கும் அப்படி தான் டைம் இல்லைன்னு சொன்னேன், இப்போவும் டைம் இல்லைன்ற, அப்படி என்ன தான் முக்கியமான விஷயம், எனக்கு ஒன்றுமே புரியல, ஏதாவது சாய்ஸ் கூட நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நோ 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 சான்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வெண்ணிலாவை அந்த வீட்டை விட்டு அவங்க சொந்தக்காரவங்க கூட அனுப்பி வச்சிட்டதுக்கு அப்புறம் தான் நான் இந்த விஷயத்தவே சொல்லுவேன், சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே விஜய் வந்து என்னவா இருக்கும், என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறாளே, எதுக்காக இப்படி என்னை கொல்றான்னு தெரியல இந்த காவேரி, இந்த காவேரியால் தான் மொத்தமாக சாஞ்சு கிடக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே வெண்ணிலாவை அவங்க மாமா அவங்க கூட அனுப்பி வச்சிடணும். அதுக்கப்புறம் காவேரி கூட சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணணும். நமக்குன்னு ஒரு குட்டி குழந்த, முக்கியமாக பெண் குழந்தை பிறக்கணும். என் அம்மாவா வந்து எனக்கு பிறக்கணும். என் அம்மாவை நான் அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கணும். இதெல்லாம் நிறைய ஆசை இருக்குது. ஆனால் வெண்ணிலா அவங்க சொந்தக்காரவங்க கூட போனால் தான் இதெல்லாம் நடக்கும். சரி சரி எப்படியோ அவங்க மாமாவை கூட்டிகிட்டு வெண்ணிலா கிட்டேக்கு போவோம், நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜய் வந்து வெண்ணிலா அவங்க மாமாவை கூட்டிகிட்டு வரதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. பாப்பா நீயும் உன் அப்பாவும் சீக்கிரமாகவே மீட் பண்ணிப்பீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடிக்கு பேசிக்குவீங்க, அதுக்கான நேரம் வந்துருச்சு பாப்பா, நீ கவலைப்படாத. எல்லார்கிட்டேயும் நீ என் வயிற்றுல இருக்கிற அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல போகிறேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட போகிறாங்க, உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. உன் பெரியம்மாவை இன்னைக்கு எல்லாருமே தாங்கிக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு உன்னையும் என்னையும் தாங்க போகிறாங்க. நீ இருக்கிற விஷயத்த சொன்னனா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பாப்பா. உன் அப்பா உன்னை அவ்வளோ நல்லா கவனிச்சுப்பாங்க, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவார். அவர் அவ்வளோ நல்லவர், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்கிறாரு உன்னை எப்போ பார்ப்பேன்னு சொல்லிட்டு. இங்கே பாரு பாப்பா, அம்மாவை நீ திட்டக்கூடாது. கூடிய சீக்கிரமே உன் அப்பா கிட்ட நீ இருக்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உன் அப்பாவோட வேலையை மட்டும் நீ பாரு, அவர் என்னெல்லாம் பண்ணுவாருன்ட்டு உன்னை கொண்டாடுவாருடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அவங்க பாப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்கா வந்து சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீ இதை சாப்பிட்டா மட்டும்தான் நான் இங்கேருந்து போக முடியும், ப்ளீஸ் கங்கா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பாட்டிமா இருந்துட்டு, ஏ கங்கா என்னடி நீ ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க, உன் வயிற்றுல குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்குடி, அது நல்லா ஆரோக்கியமாக வளரணும்ல, நீ அதெல்லாம் சாப்பிட்டா தானே, அவனுக்கு வேற வேலை இருக்கு, ஒழுங்கா அடம் பிடிக்காம நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்து, அப்போ தானே குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்க முடியும். அதுக்கப்புறம் நீ இஷ்டப்படி இரு, உன்னை யார் வேண்டான்னு சொன்னா, இப்போதைக்கு அவன் என்னெல்லாம் கொடுக்குறானோ அதை நல்லா சாப்பிடு, இல்லை அவ்வளோதாண்டி இந்த பாட்டியோட வைத்தியம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கங்கா பயந்துக்கிட்டு, ஐயோ பாட்டி நீங்கள் மட்டும் என்னை சாப்பிட சொல்லி கிட்ட வந்து ஏதாச்சும் வைத்தியம் எதுவும் பண்ணிட போகிறீங்க, நீங்களாம் வேண்டாம், நான் இவர்கிட்டயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் ஊட்டி விட விட நம்ம கங்கா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம காவேரி உள்ளே வராங்க. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே கனவு உலகத்துக்கு போயிடுறாங்க. விஜய் வந்து நம்ம காவேரிக்கு ஊட்டி விடுற மாதிரியும், அதுக்கப்புறம் அவங்கள வந்து எந்த வேலையும் செய்ய விடாத மாதிரியும், குழந்தைய அதாவது குழந்தைகிட்ட வயிற்றுக்கிட்ட போயிட்டு குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரியும் எல்லாமே அப்படியே கனவு காணுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே குமரனையும் கங்காவையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம காவேரி வந்து கனவுக்குள்ளே நினச்சி தான் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்காவும் நம்ம குமரனும், ஏங்க காவேரிங்க அங்கே பாரு நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன், நானே பசிச்சா சாப்பிட போகிறேன், எதுக்காகங்க இப்படியெல்லாம் பண்ணி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துட்டு காவேரி சாரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம காவேரி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. கனவுல அவங்க விஜயும் நம்ம காவேரியும் சுட்டித்தனம் பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இவ கூப்பிட்டா கூட காது கேட்காத மாதிரி என்னமோ நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கா இவ, அப்போது நம்மளை பார்த்து சிரிக்கலையா, ஏ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னக்கா சொல்லுக்கா. என்னடி என்ன நினப்பில் இருக்க நீ, உன்னை எவ்வளோ நேரமாக மாமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்க, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவினை யமுனா உசுரை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்க, நான் கண்டிப்பாக காவேரி அக்கா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க தான் போகிறேன். அப்படி என்ன தான் உங்களுக்குள்ளே இருக்குன்னே எனக்கு தெரியல, ஏதையோ ஒரு விஷயத்த நீங்கள் மறைக்கிறீங்க, அதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். என் வாழ்க்கையில் எதுக்காக தான் காவேரி அக்கா திரும்பவும் வந்து என்னை பைத்தியம் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல, அந்த அக்காவை நான் சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி நிவின் கிட்ட காவேரியை ரொம்பவே கேவலமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே டென்ஷனாக வராங்க யமுனா. உடனே நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசின நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் காவேரி அக்காவுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறீங்க, தனியாக எங்கேயாச்சும் போனால் கூடவே ஒருத்தர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போது நான் காவேரி அக்கா கிட்ட கேட்க போகிறேன்னு சொன்னேன், நான் எதுவும் திட்டிடக்கூடாதான், உங்களுக்கு அப்படியே வலிக்குதா? இங்கே பாருங்கள், நீங்கள் நடந்துக்கிறதே கொஞ்சம் கூட சரியில்லை, இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக யமுனா வந்து சாரதா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே யமுனா கோவமாக வர்றதை தெரியாமல் நம்ம சாரதா வந்து வா யமுனா உட்கார் வா சாப்பிடுவோம் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா எப்போ வந்தாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு, சாப்பிட்லாம் நான் ஒரு வேளை செத்தா போயிடுவேன் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. என்னடி நீ சாப்பிட தானே சொன்னேன், அதுக்கு ஏன் இப்படி கோவப்படுற? வேற என்ன பண்ணுறது, எல்லாம் உன் பொண்ணுன்னு ஒருத்தி இருக்காளே காவேரி, அவள் தான் என் வாழ்க்கையில் பூந்து விளையாடிக்கிட்டு இருக்கா, ஏன் தான் இப்படி பண்ணுறான்னு எனக்கு சுத்தமாக புரியலம்மா. இங்கே பாரும்மா, காவேரி அக்காவை கொஞ்சம் அடக்கி நடந்துக்க சொல்லு, ஏன்னா இப்படி அலையுது அக்கா, புருஷன் கூட இல்லைன்னா மற்றவங்க புருஷனு கூட சேர்ந்து வாழணும் அப்படின்றது ஏதாச்சும் இருக்குதா என்ன? மற்றவங்க புருஷனை அதாவது பறிச்சுக்கணும் அப்படின்னு இருக்குதா என்ன? காவேரி அக்கா விஜய் மாமாவை பிரிஞ்சு தனியாக தான் இருக்குது, அதுக்காக நிவின் கிட்ட வந்து பேசணும், நிவின் கூட தனியாக ஊரை சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா இருக்கா? எதுக்காக நிவின் கூட வந்து வந்து அக்கா தனியாக பேசுது? அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் தனியாக ரெஸ்டாரண்ட்டு அது இதுன்னு போகிறாங்க, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணணும்? இங்கே பாருமா நான் பொல்லாதவளாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம யமுனா. அப்போ தான் நம்ம காவேரி ரூம்குள்ளேருந்து வெளியே வராங்க.
என்னாச்சு யமுனா, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ஒன்றும் தெரியாத மாதிரியே கேட்காத. நீ எதுக்காக நிவின் கூட ஊரை சுற்றிக்கிட்டு இருக்க? நிவின் உன் பேச்சை எடுத்தாவே ரொம்ப கோவப்படுறாரு என்கிட்ட. உன்னை எதுவுமே காயப்படுத்திடக்கூடாதான், உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாராம், நீ எங்கேயும் தனியாக போயிடக்கூடாதான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் மேலே அப்படியே பாசத்தை பொழியிறாரு. இதெல்லாம் பார்க்கவே எனக்கு எரிச்சலாக வருதுக்கா. நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நீயும் நிவினும் தனியாக மீட் பண்ணி மீட் பண்ணி பேசிக்கிறீங்க, எதுக்காக பேசுகிறீங்க? உங்களுக்கும் நிவினுக்கும் அப்படி நடுவில் என்ன தான் இருக்குது? நீங்கள் எதுக்காக தனியாக மீட் பண்ணி பேசிக்கணும், அதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே சாரதாவுக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குது. யமுனா கொஞ்ச நேரம் அமைதியாக இருடி, ரொம்ப கோவப்படாத, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுடி, அதுக்கப்புறம் நான் என்ன பேசணும், என்ன யாரை எப்படி கேட்கணுன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அது வந்துமா நிவின் வந்து காவேரி அக்கா கூட தனியாக பேசுகிறாங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் நேற்று ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே வராங்க, ரெண்டு பேரும் காரில் ஏறி உட்காந்து போயிட்டாங்க, நல்லா ஜாலியாக ஊரை சுற்றுறாங்க, யாருக்கும் தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக பேசணும்? ஏதோ ஒரு தப்பு நடக்குதுமா, அதை நான் கண்டுபிடிக்கலான்னு தான் வந்திருக்கேன். அவர்கிட்ட கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் காவேரி மனசு எதுவுமே கஷ்டப்படக்கூடாது, அவளை நீ எதுவும் திட்டக்கூடாது அப்படின்னு வேற என்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படிம்மா இருக்குது? நான் எப்படிம்மா இதெல்லாம் சகிச்சுக்க முடியும்? அக்கா என்னக்கா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்னதான் இருக்குது? ஓ திரும்பவும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா? விஜய் மாமா உங்கள் கூட இல்லைன்னா அதுக்காக நிவனை தேடி நீங்கள் வந்துடுவீங்களா? எனக்கும் நிவனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் தானே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அப்படி இருந்தும் ஏன் இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணுறீங்க? விஜய் மாமாவுக்கு எதுக்காக துரோகம் பண்ணுறீங்க? இப்படிலாம் பண்ணால் உங்களுக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிடுறாங்க இங்கே யமுனா. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக கஷ்டமாக போயிடுது. ஏன் யமுனா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து அழுதுகிட்டே பேசுகிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி இது, இவ என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கா, இவ சொல்கிறதெல்லாம் உண்மையாடி? நீ எதுக்காக நிவின் கூட தனியாக போயிட்டு பேசுகிற, எதுக்காக நீ கார்லெல்லாம் ஊரை சுற்றுற, இதெல்லாம் தப்புன்னு தெரியாதாடி, ஒரு தங்கச்சி புருஷன்கிட்ட இப்படி தான் நடந்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவுமே இங்கே காவேரி பிடிச்சி திட்டுறாங்க. அப்போ தான் நிவின் வந்து பின்னாடியே நிற்கிறாங்க. காவேரி வந்து அழுதுகிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க யமுனா மேலே. ஏ யமுனா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல அவள் கஷ்டப்படக்கூடாது, எதுக்காக இப்போ நீ அவளை அழ வச்சுக்கிட்டு இருக்க, பாவம் இல்லையா அவ அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிவின் சொல்கிறாங்க. நம்ம யமுனா இருந்துட்டு, பாத்தியாம்மா இப்போ காவேரி அக்கா அளந்ததுமே அவரால் மனசு தாங்கவே முடியல, உடனே என்ன கோச்சிக்கிறாரு, இதுக்கு தான் நான் என்ன ஏது இவங்களுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்றத நான் கேட்டேன், இதில் என்னம்மா தப்பு இருக்குது, ஒரு பொண்டாட்டியாக இப்படி கூட நான் கேட்கலன்னா என்னம்மா அர்த்தம் இருக்கும், அப்போ இவங்க என்ன பண்ணாலும் நான் சகிச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு நிவின் கிட்ட கேட்குறாங்க, என்ன தம்பி இதெல்லாம் என்னதான் நடக்குதுங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம நிவின் இருந்துட்டு அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்ல வராங்க. ஆனால் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, வேணாம் நிவின் ப்ளீஸ் சொல்லாதீங்க, அதுக்கான நேரம் வரட்டும் நானே சொல்லிக்கிறேன், நீங்கள் சொன்னால் ஏதாவது தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை காவேரி, நான் எப்படி பக்குவமாக எடுத்து சொல்லணுமோ அந்த வழியில் நான் சொல்கிறேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து நம்ம சாரதா கிட்ட விஷயத்த சொல்லிடுறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இப்படி தான் எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது, யதார்த்தமாக தான் தெரிய வந்தது அப்படின்னு எந்த அளவுக்கு தன்மையை எடுத்து புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம நிவின் வந்து சாரதா கிட்டேயும் வீட்டில் உள்ளவங்ககிட்டயும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம சாரதாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இருந்தாலும் சந்தோஷப்படுறாங்க. காவேரி, நீ கர்ப்பமாக இருக்கியாடி, இந்த விஷயத்த ஏன் நீ எங்ககிட்ட சொல்லலை? இல்லைம்மா, அது வந்து நானும் விஜயும் இப்போ பிரிஞ்சிருக்கோம், இப்போது போய் சொன்னோம் அப்படின்னா நீங்கள் எல்லோரும் வருத்தப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு, இப்படி ஒரு விஷயத்த நீ மறைச்சி வச்சிருக்கேடி, இது தப்பாக தெரியலையா, எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்த உன்னால் மறைச்சி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா வெண்ணிலாவை சீக்கிரமாகவே வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொன்னார். அவங்க யாரோ தாய் மாமாவாம், அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்க கூடவே வெண்ணிலாவை அனுப்பி வச்சிருன்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் நான் விஜய்கிட்டேயே உண்மையை அதாவது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் வரட்டும்னு சொல்லி தான்மா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வேறு எந்த ஒரு தப்பான எண்ணமும் என்கிட்ட இல்லைம்மா. நிவின் கூட நான் தப்பாகவும் பேசலை, பழகலை. அவர் நான் எனக்கு அதாவது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரியும். அதனால நீங்கள் வேலை வச்சதுனால நான் வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தண்ணி கொடுத்து தூக்க வந்தார். நானுமே அப்போ வேண்டான்னு தான் சொன்னேன். இதை பார்த்துட்டு தான் யமுனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து நடந்தது எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பார் காவேரி, இதுக்கப்புறம் நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நீ விஜய்கிட்ட இப்போவே விஷயத்த சொல்லு, நீ இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த நீ இப்போ சொல்லிடு, வெண்ணிலா எப்போ அந்த வீட்டை விட்டு போகிறாளோ அப்போ நீ அங்கே போவ, ஓகேவா, விஜயும் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம நிவினுமே அத்தை நானுமே அந்த மாதிரி தான் சொன்னேன், ஆனால் காவேரி வேறு வேறு காரணமெல்லாம் சொல்கிறா அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ என்னடி உனக்கு என்ன பிரச்சனை, விஜய் தம்பிக்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவார்ல, உன் வாழ்க்கையுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சி வைக்கக்கூடாது, மறைச்சி வைக்கிறது ரொம்ப தப்பு இல்லை, பாரு அந்த தம்பிக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கணும், நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, இப்போ அந்த தம்பி தெரியாமல் இருக்கிறாரு, இதை மறைச்சி வைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தப்பாக நடந்துடும், வேண்டாம் இப்போவே நம்ம விஜய்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, அது வந்துமா வேண்டாம்மா, நான் நேரம் பார்த்து நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டி உனக்கு ஏதாவது கிறுக்கு இது பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுடி, ஏன் நீ விஜய்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம காவேரி இருந்துட்டு, அது வந்துமா ஏன் வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக விஜய்க்கு என் மேலே தான் பாசம் அதிகமாகும், வெண்ணிலா விட நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணும், அப்படி ஒரு நிலைமைக்கு அவரை நான் கொண்டு வர விரும்பலம்மா, அவர் வந்து வெண்ணிலா விட நான் தான் முக்கியம், நான் தான் அவருக்கு வந்து வேணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவா நானா அது மட்டும்தான் இருக்கணும், நடுவில் குழந்த சிம்பத்திக்கு வச்சு அவர் என்ன ஏற்றுக்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நான் தன்னந்தனியாக கூட வாழ்ந்துருவேன், அதுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு இருக்குது, அவருக்கு அவர் வந்து தெளிவான ஒரு முடிவுனா வெண்ணிலாவா காவேரியா அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான்மா நான் கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, அடி நீ தான் வேணும், நீ தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு தானே நீ இருக்கிற இடத்துக்கே வந்து இருந்திருக்கான், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் அந்த தம்பி, வெண்ணிலாவை நினச்சியா அவன் உன்னை தேடி வரான், எங்கே பாரு எனக்கு எல்லாமே தெரியும், இனிமே நீ மறைச்சி வைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, வெண்ணிலா எப்போ அந்த வீட்டை விட்டு போகிறாளோ அதுக்கப்புறம் நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழலாம், ஆனால் இப்போதைக்கு நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த விஜய் தம்பிக்கு சொல்லியே தான் ஆகணும், நீ ஃபோன் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல, நிவின் இருந்துட்டு, அத்தை நான் ஃபோன் போடுறேன் அத்தை, காவேரியும் விஜயும் இனி பிரிஞ்சிருக்கவே தேவையில்லை, அவங்க ரெண்டு பேருமே என்னால் தான் பிரிஞ்சிருக்காங்க, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு நான் காரணமாக போயிட்டேன், அது இன்ன வரைக்குமே எனக்கு குற்ற உணர்ச்சியாக தான் இருக்குது, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் வாழணும், அவங்க பிரிஞ்சே இருக்கக்கூடாது, அத்தை நான் ஃபோன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நிவின் கால் பண்ணுறாங்க. இங்கே விஜய் வந்து என்ன நிவின் திடீர்னு நமக்கு கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்கும் கால் அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே கால் அட்டன் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சாரதா பேசுகிறாங்க. தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. யாராக இருக்கும், ஒரு வேளை நிவினோட அம்மாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ யார் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சாரதா தம்பி, காவேரிக்கு அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்க அத்தை, நீங்களா, சொல்லுங்கள், எதுக்காக எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட ஏதாச்சும் பேசணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் தம்பி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் அத்தை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், தயங்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை தம்பி நீங்கள் நேர்லேயே வாங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நீங்கள் சொல்லிட்டீங்களா, நீங்கள் எனக்கு என் கூட பேசுனதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உடனே நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயுமே என்னவா இருக்கும், சரி சரி போவோம், காவேரியும் நம்மளையும் ஒன்று சேர்த்து வைக்க போகிறாங்களே என்னவோ, அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே அறக்க பறக்க ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நம்ம காவேரி அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் விஜய் வந்ததுமே சாரதா இருந்துட்டு, வாங்க தம்பி உட்காருங்க, மோர் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மோர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது வந்து அத்தை எதுக்கோ வர சொன்னீங்க, என்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான், இந்தாங்க நீங்கள் ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து ஸ்வீட்டு கொண்டு வந்து நம்ம விஜய்க்கு கொடுக்குறாங்க. என்னவா இருக்கும், ஒரு வேளை கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நான் அது விஜயுமே நினச்சிக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ஒரு மாதிரி தயக்கத்தோடயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. காவேரியை பார்த்து நம்ம விஜய் வந்து சிரிக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி சைலண்ட்டாகவே இருக்க, இங்கே நம்ம சாரதா வந்து ஸ்வீட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அத்தை எதுக்காக அத்தை ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து தம்பி நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அத்தை திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க, உண்மையாவா காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக கேட்குறாங்க.
நம்ம காவேரியுமே சிரிச்சுக்கிட்டு தலையை மட்டும் ஆட்டுறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி, அத்தை எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கீங்க, சூப்பர் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கையில் இருந்த ஸ்வீட்டை நம்ம சாரதா கூட்டி விடுறாங்க. அதே சமயம் நம்ம காவேரிக்குமே ஊட்டி விடுறாங்க. அத்தை நீங்கள் இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷம் அத்தை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே காவேரியை தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. காவேரி எனக்கு எவ்வளோ மிகப்பெரிய ப்ரைஸ் தந்திருக்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம சாரதா உடனே நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் சுற்றி போடுறாங்க. காவேரியை நட்டக்கம்மெல்லாம் உடைக்கிறாங்க. திஷ்டி பட்டிருக்கும். காவேரி இதுக்கப்புறம் நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது, நீயும் விஜயும் இனி ஒன்று சேர்ந்து தான் வாழணும். இங்கே பாருங்கள் தம்பி, கூடிய சீக்கிரமே வெண்ணிலா விஷயத்தில் நல்ல முடிவு எடுத்து வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிருங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க, எல்லாத்துக்கான ஏற்பாடும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், கூடிய சீக்கிரமே முடிஞ்சிடும். வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் காவேரியை நான் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவேன், இனி காவேரியை மகாராணி போல் நான் வாழ வைக்க போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரதாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.